நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே 35ல் கரீத்னா, தேக்னா, லானா, பேச்னா இந்த 4 வேர்பையும் வச்சு 25 Spoken Hindi இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோவோட எண்டில் 5 சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த 5 சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு புத்தகம் வாங்குகிறேன். My ஏக்கு கிதாப் கரீதா ஹூம். My ஏக்கு கிதாப் கரீதா ஹூம். My my அப்படின்னா நான், ஏக் அப்படின்னா ஒன்று, கிதாப் கிதாப் அப்படின்னா புத்தகம், கரீதா ஹூம் கரீதா ஹூம் அப்படின்னா வாங்குகிறேன். My ஏக்கு கிதாப் கரீதா ஹூம். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது கரீதா கரீத்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். My ஏக்கு கிதாப் கரீத்தி ஹூம். My ஏக்கு கிதாப் கரீத்தி ஹூம். நான் ஒரு புத்தகம் வாங்குகிறேன். நீ பழம் வாங்கினாயா? கியா தும்னே ஃபல் கரீதா? கியா தும்னே ஃபல் கரீதா? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும்னே தும்னே அப்படின்னா நீ, ஃபல் ஃபல் அப்படின்னா பழம், ஃபல் கரீதா அப்படின்னா பழம் வாங்கினாயா? கியா தும்னே ஃபல் கரீதா? கியா தும்னே ஃபல் கரீதா? நீ பழம் வாங்கினாயா? அவன் நாளை புதிய ஆடைகள் வாங்குவான். வஹ் கல் நயே கப்படே கரீதேகா. வஹ் கல் நயே கப்படே கரீதேகா. வஹ் வஹ் அப்படின்னா அவன், கல் கல் அப்படின்னா நாளை, நயே கப்படே நயே கப்படே அப்படின்னா புதிய ஆடைகள், கரீதேகா கரீதேகா அப்படின்னா வாங்குவான். வஹ் கல் நயே கப்படே கரீதேகா. வஹ் கல் நயே கப்படே கரீதேகா. அவன் நாளை புதிய ஆடைகள் வாங்குவான். நான் அந்த படத்தை பார்க்கிறேன். My வஹ் ஃபிலிம் தேக் ரஹா ஹூம். My வஹ் ஃபிலிம் தேக் ரஹா ஹூம். My my அப்படின்னா நான், வஹ் அப்படின்னா அந்த, ஃபிலிம் ஃபிலிம் அப்படின்னா படம், தேக் ரஹா ஹூம் தேக் ரஹா ஹூம் அப்படின்னா பார்க்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். தேக் ரஹா ஹூம் அப்படின்னா பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லலாம், பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். தேக்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம், தேக் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது இந்த ரஹா ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். My வஹ் ஃபிலிம் தேக் ரஹி ஹூம். My வஹ் ஃபிலிம் தேக் ரஹி ஹூம். நான் அந்த படத்தை பார்க்கிறேன். நீ டிவி பார்த்தாயா? கியா தும்னே டிவி தேக்கா? கியா தும்னே டிவி தேக்கா? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும்னே தும்னே அப்படின்னா நீ, டிவி தேக்கா டிவி தேக்கா அப்படின்னா டிவி பார்த்தாயா? கியா தும்னே டிவி தேக்கா? நீ டிவி பார்த்தாயா?
அவர்கள் நாளை ஆட்டத்தை பார்ப்பார்கள். வே கல் கேல் தேக்கேங்கே. வே கல் கேல் தேக்கேங்கே. வே வே அப்படின்னா அவர்கள், கல் கல் அப்படின்னா நாளை, கேல் கேல் அப்படின்னா ஆட்டம் விளையாட்டு, தேக்கேங்கே தேக்கேங்கே அப்படின்னா பார்ப்பார்கள். வே கல் கேல் தேக்கேங்கே அவர்கள் நாளை ஆட்டத்தை பார்ப்பார்கள். நான் உனக்காக தண்ணீர் கொண்டு வருகிறேன். மை துமாரே லியே பானி லா ரஹா ஹூம். My துமாரே லியே பானி லா ரஹா ஹூம். My my அப்படின்னா நான், துமாரே லியே துமாரே லியே அப்படின்னா உனக்காக, பானி பானி அப்படின்னா தண்ணீர், பானி லா ரஹா ஹூம் அப்படின்னா தண்ணீர் கொண்டு வருகிறேன். மை துமாரே லியே பானி லா ரஹா ஹூம் நான் உனக்காக தண்ணீர் கொண்டு வருகிறேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ரஹா ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். மை துமாரே லியே பானி லா ரஹி ஹூம் நான் உனக்காக தண்ணீர் கொண்டு வருகிறேன். நீ பை கொண்டு வந்தாயா? கியா தும் பேக் லாயே. கியா தும் பேக் லாயே. கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும் தும் அப்படின்னா நீ, பேக் லாயே பேக் லாயே அப்படின்னா பை கொண்டு வந்தாயா. கியா தும் பேக் லாயே நீ பை கொண்டு வந்தாயே. அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது லாயே லாயி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். கியா தும் பேக் லாயி நீ பை கொண்டு வந்தாயா. அவன் நாளை பரிசு கொண்டு வருவான். வகுகல் தோஹ்ஃபா லாயேகா. வகுகல் தோஹ்ஃபா லாயேகா. வஹ் வஹ் அப்படின்னா அவன், கல் கல் அப்படின்னா நாளை, தோஹ்ஃபா தோஹ்ஃபா அப்படின்னா பரிசு, தோஹ்ஃபா லாயேகா அப்படின்னா பரிசு கொண்டு வருவான். வகுகல் தோஹ்ஃபா லாயேகா அவன் நாளை பரிசு கொண்டு வருவான். நான் செய்தி அனுப்புகிறேன். My Sandesh page Raha whom. My Sandesh page Raha whom. My my அப்படின்னா நான், சந்தேஷ் சந்தேஷ் அப்படின்னா செய்தி, பேஜ் ரஹா ஹூம் பேஜ் ரஹா ஹூம் அப்படின்னா அனுப்புகிறேன், அனுப்பி கொண்டிருக்கிறேன். பேஜ்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம், பேஜ் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். My Sandesh page Raha ஹூம் நான் செய்தி அனுப்புகிறேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ரஹா ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். My Sandesh page Rahi whom. My Sandesh page Rahi ஹூம் நான் செய்தி அனுப்புகிறேன். நீ யாருக்கு மெயில் அனுப்பினாய்? தும்னே கிஸ்கோ மேல் பேச்சா. தும்னே கிஸ்கோ மேல் பேச்சா. தும்னே தும்னே அப்படின்னா நீ, கிஸ்கோ கிஸ்கோ அப்படின்னா யாருக்கு, மேல் பேச்சா மேல் பேச்சா அப்படின்னா மெயில் அனுப்பினாய். தும்னே கிஸ்கோ மேல் பேச்சா நீ யாருக்கு மெயில் அனுப்பினாய். அவன் நாளை பார்சல் அனுப்புவான். வகுக்கல் பார்சல் பேஜேகா.
வகுக்கல் பார்சல் பேச்சேகா. வஹ் வஹ் அப்படின்னா அவன், கல் அப்படின்னா நாளை, பார்சல் பேச்சேகா, பார்சல் பேச்சேகா அப்படின்னா பார்சல் அனுப்புவான். வகுக்கல் பார்சல் பேச்சேகா, அவன் நாளை பார்சல் அனுப்புவான். நான் உனக்காக பழம் வாங்குகிறேன். மை துமாரே லியே ஃபல் கரீத் ரஹா ஹூம். My துமாரே லியே ஃபல் கரீத் ரஹா ஹூம். My my அப்படின்னா நான், துமாரே லியே, துமாரே லியே அப்படின்னா உனக்காக, ஃபல் ஃபல் அப்படின்னா பழம், ஃபல் கரீத் ரஹா ஹூம் அப்படின்னா பழம் வாங்குகிறேன், பழம் வாங்கி கொண்டு இருக்கிறேன். கரீத்தாகும் அப்படின்னு சொல்லலாம், கரீத் ரஹாகும் அப்படின்னு சொல்லலாம். மை துமாரே லியே ஃபல் கரீத் ரஹா ஹூம், நான் உனக்காக பழம் வாங்குகிறேன், நான் உனக்காக பழம் வாங்கி கொண்டிருக்கிறேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ரஹா ரஹி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். மை துமாரே லியே ஃபல் கரீத் ரஹி ஹூம். நீ நேற்று படம் பார்த்தாயா? கியா தும்னே கல் மூவி தேக்கி? கியா தும்னே கல் மூவி தேக்கி? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும்னே தும்னே அப்படின்னா நீ, கல் அப்படின்னா நேற்று, மூவி தேக்கி மூவி தேக்கி அப்படின்னா படம் பார்த்தாயா? கியா தும்னே கல் மூவி தேக்கி, நீ நேற்று படம் பார்த்தாயா? அவர்கள் நாளை குழந்தையை பள்ளிக்கு கொண்டு வருவார்கள். வே கல் பச்சே கோ ஸ்கூல் ஆயேங்கே. வே கல் பச்சே கோ ஸ்கூல் ஆயேங்கே. வே வே அப்படின்னா அவர்கள், கல் அப்படின்னா நாளை, பச்சே கோ பச்சே கோ அப்படின்னா குழந்தையை, பச்சே அப்படின்னா குழந்தைகள், பச்சே கோ அப்படின்னா குழந்தையை, ஸ்கூல் ஆயேங்கே ஸ்கூல் ஆயேங்கே அப்படின்னா பள்ளிக்கு கொண்டு வருவார்கள். வே கல் பச்சே கோ ஸ்கூல் ஆயேங்கே, அவர்கள் நாளை குழந்தையை பள்ளிக்கு கொண்டு வருவார்கள். நான் நண்பனுக்கு மெசேஜ் அனுப்பினேன். மைனே தோஸ்துக்கு மெசேஜ் பேச்சா. மைனே தோஸ்துக்கு மெசேஜ் பேச்சா. மைனே மைனே அப்படின்னா நான், தோஸ்த் தோஸ்த் அப்படின்னா நண்பன், தோஸ்துக்கோ அப்படின்னா நண்பனுக்கு, மெசேஜ் பேச்சா மெசேஜ் பேச்சா அப்படின்னா மெசேஜ் அனுப்பினேன். மைனே தோஸ்துக்கோ மெசேஜ் பேச்சா, நான் நண்பனுக்கு மெசேஜ் அனுப்பினேன். நீ மார்க்கெட்டில் என்ன வாங்கினாய்? தும்னே பாஜார் சே கியா கரீதா? தும்னே பாஜார் சே கியா கரீதா? தும்னே தும்னே அப்படின்னா நீ, பாஜார் சே பாஜார் சே அப்படின்னா மார்க்கெட்டில், மார்க்கெட்டிலிருந்து, பாஜார் அப்படின்னா மார்க்கெட், பாஜார் சே அப்படின்னா மார்க்கெட்டில், மார்க்கெட்டிலிருந்து, கியா கரீதா கியா கரீதா அப்படின்னா என்ன வாங்கினாய்? தும்னே பாஜார் சே கியா கரீதா, நீ மார்க்கெட்டில் என்ன வாங்கினாய்? அவள் அழகான மலரை பார்த்தாள். உஸ்னே சுந்தர் ஃபூல் தேக்கா.
உஸ்னே சுந்தர் ஃபூல் தேக்கா. உஸ்னே, உஸ்னே அப்படின்னா அவன் அவள் ரெண்டுக்குமே உஸ்னே அப்படின்னு வரும். சுந்தர், சுந்தர் அப்படின்னா அழகு. சுந்தர் ஃபூல் தேக்கா அப்படின்னா அழகான மலரை பார்த்தாள். உஸ்னே சுந்தர் ஃபூல் தேக்கா, அவள் அழகான மலரை பார்த்தாள், அவன் அழகான மலரை பார்த்தான். இந்த ரெண்டுக்குமே உஸ்னே சுந்தர் ஃபூல் தேக்கா அப்படின்னு வரும். நாங்கள் வீடு திரும்பிய போது பால் கொண்டு வந்தோம். ஹம் கர் லௌட்டே சமை தூது லாயே. ஹம் கர் லௌட்டே சமை தூது லாயே. ஹம், ஹம் அப்படின்னா நாங்கள், கர் அப்படின்னா வீடு, லௌட்டே சமை, லௌட்டே சமை அப்படின்னா திரும்பிய போது, தூது லாயே, தூது லாயே அப்படின்னா பால் கொண்டு வந்தோம். தூது அப்படின்னா பால், தூது லாயே அப்படின்னா பால் கொண்டு வந்தோம். ஹம் கர் லௌட்டே சமை தூது லாயே, நாங்கள் வீடு திரும்பிய போது பால் கொண்டு வந்தோம். அவன் நண்பனுக்கு புத்தகம் அனுப்பினான். உஸ்னே தோஸ்துக்கோ கிதாப் பேச்சி. உஸ்னே தோஸ்துக்கோ கிதாப் பேச்சி. உஸ்னே, உஸ்னே அப்படின்னா அவன், தோஸ்துக்கோ, தோஸ்துக்கோ அப்படின்னா நண்பனுக்கு, கிதாப் பேச்சி, கிதாப் அப்படின்னா புத்தகம், கிதாப் பேச்சி அப்படின்னா புத்தகம் அனுப்பினான். உஸ்னே தோஸ்துக்கோ கிதாப் பேச்சி, அவன் நண்பனுக்கு புத்தகம் அனுப்பினான். நான் இன்று சாமான் வாங்க போவதில்லை. மை ஆஜ் சாமான் கரீத்னே நஹின் ஜாவுங்கா. மை ஆஜ் சாமான் கரீத்னே நஹின் ஜாவுங்கா. My, my அப்படின்னா நான், ஆஜ், ஆஜ் அப்படின்னா இன்று, சாமான் கரீத்னே நஹின் ஜாவுங்கா. சாமான் கரீத்னே நஹின் ஜாவுங்கா அப்படின்னா சாமான் வாங்க போவதில்லை. கரீத்னே அப்படின்னா வாங்க, கரீத்னே நஹின் ஜாவுங்கா அப்படின்னா வாங்க போவதில்லை. அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது ஜாவுங்கா ஜாவுங்கி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். மை ஆஜ் சாமான் கரீத்னே நஹின் ஜாவுங்கி, நான் இன்று சாமான் வாங்க போவதில்லை. நீ எதையும் பார்க்காமல் சென்றாய். தும் பினா குச்சி தேக்கே சலே கயே. தும் பினா குச்சி தேக்கே சலே கயே. தும், தும் அப்படின்னா நீ, பினா குச்சி தேக்கே, பினா குச்சி தேக்கே அப்படின்னா எதையும் பார்க்காமல், சலே கயே, சலே கயே அப்படின்னா சென்றாய். தும் பினா குச்சி தேக்கே சலே கயே, நீ எதையும் பார்க்காமல் சென்றாய். அவர்கள் நாளை வீட்டிற்கு உணவு கொண்டு வருவார்கள். வே கல்கர் ஹானா லாயேங்கே. வே கல்கர் ஹானா லாயேங்கே. வே, வே அப்படின்னா அவர்கள், கல் அப்படின்னா நாளை, கர் அப்படின்னா வீடு, ஹானா, ஹானா அப்படின்னா சாப்பாடு, உணவு. ஹானா லாயேங்கே அப்படின்னா உணவு கொண்டு வருவார்கள், சாப்பாடு கொண்டு வருவார்கள். வே கல்கர் ஹானா லாயேங்கே, அவர்கள் நாளை வீட்டிற்கு உணவு கொண்டு வருவார்கள்.
நான் யாருக்கும் கடிதம் அனுப்பவில்லை. மைனே கிசிக்கோ சிட்டி நஹி பேஜி. மைனே கிசிக்கோ சிட்டி நஹி பேஜி. மைனே, மைனே அப்படின்னா நான், கிசிக்கோ, கிசிக்கோ அப்படின்னா யாருக்கும், சிட்டி, சிட்டி அப்படின்னா கடிதம், சிட்டி நஹி பேஜி அப்படின்னா கடிதம் அனுப்பவில்லை. மைனே கிசிக்கோ சிட்டி நஹி பேஜி. நான் யாருக்கும் கடிதம் அனுப்பவில்லை. நீ எப்போதாவது ஆன்லைனில் வாங்குவாயா? கியா தும் கபி ஆன்லைன் கரீதே ஹோ? கியா தும் கபி ஆன்லைன் கரீதே ஹோ? கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. தும், தும் அப்படின்னா நீ, கபி அப்படின்னா எப்போதாவது, ஆன்லைன் கரீதே ஹோ ஆன்லைனில் வாங்குவாயா? கியா தும் கபி ஆன்லைன் கரீதே ஹோ? அதே ஒரு பெண்ணுகிட்ட கேட்கும் பொழுது கரீத்தே, கரீத்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். கியா தும் கபி ஆன்லைன் கரீத்தி ஹோ? நீ எப்போதாவது ஆன்லைனில் வாங்குவாயா?